உங்க உங்களுக்கு முந்நூறுரூவா தரணுமா? ஆ ஏக்கா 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 முந்நூற்றி பதினோருவா தரணுமா?
முந்நூற்றி பதினெட்டு ரூபா.
பதினெட்டு ரூபாயா?
ம், இதான் முந்நூற்றி இருபது ரூபா வச்சுங்க. என்ன
சரி, முந்நூற்றி இருபது ரூபாயா? அடுத்தது வந்து ஒரு நூற்றி நாற்பது ஒன்று, ஒரு நூ முப்பத்தி மூணு, அதை மூணு ரூபா கழிச்சிடுங்க. நூற்றி எழுபது ரூபா. அப்படியே கணக்கு பண்ணுங்க எவ்வளோ ஆகுது.
என் வீடியோ போட முடியும். ஒரே முழு முழுசா செய்யலாம்.
அது அது லைவ் வீடியோ, அது ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த முறுக்கு வீடியோ.
ஓட்ட பார்த்துட்டு கொஞ்சம் மூக்கு பார்த்துட்டு கொஞ்சம் வாய் பார்த்துட்டு டீ சாப்பிடலாம்.
ஆ வைங்க வைங்க.
ரேவதி போய் பால் வாங்கிட்டு போ. பால் வாங்கினாமா போம்மா. டீ வேணா பால் வாங்கினா, இல்லைன்னா உள்ள போ.
அது காசு காசு வந்துச்சா பாருங்க.
பார்க்கலாம் போனா. ஆமாங்க,
ஏன் அவ்வளோ பிஸியாக இருக்கிறீங்க?
நான் பிஸி இல்லை, நான் பிஸியாக இருப்பேன். நான் வெட்டியாக உட்காந்து எல்லாத்தையும் கதை அடிச்சு இருக்கேன். நான் வேலையே செய்ய மாட்டேன்.
இல்லாம சுத்தமா ரொம்ப ஸ்லோவா சுத்தாம நீ.
என்னமோ
இந்தாரு இந்தாரு. எதுக்கு இதை அப்படியே தூக்கிட்டு போ.
ம் அது அள்ளி போடுறதுப்பா.
ஆ
மைசூர் டால்.
மாவு காலி ஆயிடுச்சா? இந்த ஒரு தட்டு தான் இருக்கா? இந்த சின்ன கழிக்கிறாங்க, அதை வலிச்சு அந்த மாவுல போடுமா, வீட்டுக்கு போட்டு
ஏக்கா அப்படியே கணக்கு கூட்டுக்கா நான் சொல்கிறதெல்லாம்.
சொல்லுண்ணா.
ஆ
எனக்கு செல்லு இருக்கா?
எடுத்துட்டு வாங்கக்கா.
செல்லு எதுக்குன்னே தெரியல. இந்த மாதிரி பக்கத்துல தான் இருக்காரு.
ஆ ஆ அதான் சொல்கிறேன், எல்லாம் பிஸியாக இருக்கிறீங்க, காதுலயே வாங்க மாட்டேறீங்க.
நான் சும்மா தானே இருக்கேன், நீ சொல்லு. நான் எப்பவுமே சும்மா தான், எல்லா சமயம் சும்மா தான் இருப்பேன்.
சரி, முந்நூற்றி இருபது முந்நூற்றி இருபது.
முன்னூற்றி இருபது.
அடுத்தது வந்து ஒரு நூற்றி நாற்பது, நூற்றி எழுபது,
ஆ
நூற்றி எழுபது. ஒரு கிலோ முறுக்கு, ஒரு வத்தல், நூற்றி எழுபது. எவ்வளோ ஆச்சு?
ஏமா மிஷினை ஆஃப் பண்ணிட்டேன்?
நானூற்றி தொண்ணூறு.
நானூற்றி தொண்ணூறுரூவா, ஒரு ஐநூறுரூவா போட்டிருப்பாரு.
பெரிய மிஸ் போடணும் வேலை
ஆ
சரியாச்சா?
இல்லையா?
இப்போ வந்து
பத்து ரூபா எல்லாரும் மேலே ஏற்றிங்களா? நாளைக்கு எல்லாரையும் பத்து ரூபா பாயிண்ட் போட்டு எல்லாத்தையும் மேலே ஏற்றிக்கலாமா?
ஏ ஆறு பண்டலு, ஆறு
சுத்தமாக அடிச்சு போடுமா?
ஆறு எட்டு பண்டல் வரும்னு நினைக்கிறேன். ஆ இது அஞ்சு ரூபா பண்டலு, அஞ்சு ரூபா பண்டலு.
பத்து ரூபாய்டா.
ஆறு பண்டலு வந்து அந்த வத்தல், பொடி வத்தல், ரெண்டு பண்டல் வந்து ஆனியன் வத்தல், மொத்தம் வந்து எட்டு பண்டலு. முப்பத்தி மூணு ரூபான்னு கணக்கு போட்டுருங்க.
ஆ முப்பத்தஞ்சு தான் வத்தல் கூடிடுச்சு.
ஏ ஏ உனக்கு கூடுது, உனக்கு உனக்கு வண்டி தனியாக கூடுது. அடுத்து வந்து ஒரு கொத்து கா காணு.
ஒரு கொத்தா
ஆ ஒரு கொத்து காணு, ஒரு கிலோ அதிரசம். சே அடுத்து ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது ஒம்பது தொண்ணூறு பாக்கெட்டு, தொண்ணூறு பாக்கெட்டு, அவ்வளோதான்.
தொண்ணூறு பாயிண்ட்.
ஆமாம்,
கேளுமா, எதுக்கு போடணும்? ஓம் போடணும்.
தொண்ணூறு பாக்கெட்டு.
ஆ ஆயிரத்தி நூற்றி இருபது.
ஆயிரத்தி நூற்றி இருபது ரூபா.
வச்சுக்க ஆயிரம் ரூபா தரணும் இன்னும்.
ஆய எவ்வளோ? ஆயிரத்தி நூற்றி இருபதா?
ஆ அதான்.
சரி சரி சரி, என்கிட்ட ஆயிரத்தி இருபது தான்.
ஐ ஆமாம்மா, உங்க இவ்வளோ
சரி, ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபா தரேன்.
நல்லா பழைய பூரா தூளாச்சு.
வந்து ஆயிரத்தி இரநூறு.
ஆ போடுமா,
ஏன் ஆயிரத்தி
இரநூறுவா? ஐ என்ன டீல் ஒன்று பார்த்தீங்களா?
ஒரு கவர் மட்டும் போடுமா.
ஒரு அட்டையில் இந்த மாதிரி அட்டையில் எழுதி வைங்க, நாளைக்கு கொடுத்துட்றேன், ஃபுல்லாகவே கொடுத்துட்றேன்.
கொஞ்சம் கம்மியாவே போடுமா, நிறைய போடாத. ஆ கேட்டாங்க
ஏன்னா அந்த ஸ்வீட் ஸ்டாரில் காசே தரலை, முந்நூறுரூவா தரணும். அதுக்கு இல்லாமல் ஒரு கிலோ அதிர்சம் கேட்டாங்க. அது அவங்ககிட்ட போய் அதிர்சத்தை கொடுத்தா தான் அந்த காசு தருவாங்க. அது இல்லாமல் அவங்க வந்து அதிர்சம் இல்லாமல் மாவாக கொடுங்க, நாங்கள் சுட்டுக்கிறோம்.
ஏங்க இது யாரு?
யார் மாவை கொண்டு வரட்டா?
ஆ மா மாவா வேணும்னாங்க.
கொண்டு வரட்டா? கொடுக்குறவா? இல்ல
மா மாவெல்லாம் கிடைக்காதுங்க, அதிர்சம்.
மாவு வேணா கிடைக்கும்.
வேணா வாங்கி போய் சொல்றாங்க.
இப்ப இவங்க உங்க காசு போட்டாங்களா?
யார் அவங்க தெரியல.
மாசு
போனுங்க வந்துச்சு, உங்களை கொடுத்தேன்.
ஊறுங்க.
அது அப்படிதான் இல்லைண்ணா, அது மேல அப்படிதான் இருக்கும். பனி காத்து வருதுல்ல,
ஹலோ
ஆ.
அது அப்படிதான் ஆகும்.
அண்ணா, ஃபோன் போட்டீங்களாண்ணே? மிஸ் கால் கிடக்கு, அதான் ஃபோன் போட்டேண்ணே.
நாம் அதை பார்த்தது கிடையாதுக்கா, அந்த அளவுக்கு எனக்கு தெரியாது.
ஆமாண்ணே. ஆ அப்படியா? தெரியலையேண்ணே. சரிண்ணா, அக்கா ஃபோன் போட்டாங்க, அவங்க ஃபோன் போட்டாங்க, உங்கள் வீட்டுக்காரம்மா சிப்ஸு வேணும்னு கேட்டாங்க, கொடுத்து அனுப்பிச்சிட்டேண்ணே. ம்.
நான் தண்ணி ஊற்றிட்டேன்.
எத்தனை உப்புமா ஊற்றுனா?
மூணு.
உனக்கு ஊற்றுனியா? எள்ளு போடு, ஓமம் ஓமம் போடுமா?
அக்கா போடி. மணி நேரம் நான் விளையாண்டேன் வருவாங்க, வேலை தானே செஞ்சுட்டு வரேன்.
ஏக்கா செக் பண்ணிக்கோ. எல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டேன், செக் பண்ணிக்கோங்க. இதோ வரேன். எப்போ பேசி
ஏன் ஏய், இதில் ஏறி.
நீ எல்லாம் வரமாட்ட, கவலைப்படு.
வரண்டி இருடியே.
மாவு ஓட்டணும் எங்க?
எதில் பாக்குறது?
ரெண்டு கையை பாரு. இதுவுமே இங்கே தான்டா அடிக்க வச்சுக்கிறா. யார் தெரியுதா? யார் இது? வந்து வந்து எடுத்துட்டு போக முடியல. எடுத்த வர்ற அடிச்சுருவாங்க. ஆமா, நான் எந்த போன் அடிச்சுக்கிறேன்? போன் அடிக்கிறேன்.
எங்க போன மட்டும் நாங்க போயிடுவோம்.
என்னது, என்னையும் சேர்த்து எடுக்கலாம் பார்க்குறியா?
நான் எடுக்க மாட்டேன், யாரையுமே எடுக்க மாட்டேன்.
அவ்வளோதான் நீ.
மாஸ் யாருமே எடுக்க மாட்டேன்.
அவர் தானே எடுக்கிறாரு.
ஏன் ஏயா கம்முனு ஆயா, நீ வேற.
நான் என்ன சார், நான் சொன்னப்பா.
நம்மளுக்கு ஏன் தேவையில்லாத வேலை?
ஆ போட்டேண்ணே. ஓமம் கொஞ்சமாக போட்டு.
ஓமத்தை கொஞ்சம் வாரி போட்டு எல்லாம், அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்.
முதல்ல நீ வாசி.
நிறையா போட பொருளெல்லாம்.
படுக்க போதுமா?
இவ்வளோ மாவு இவ்வளோ தான் போடுவாங்களா? எனக்கு தெரியல.
போதுமா?
போதும் போதும் போட்டுடு. கண் துடைப்புக்கு கொஞ்சோண்டு போட்டுடு.
என்ன விடு?
கண் துடைப்புக்கு கொஞ்சோண்டு போட்டு,
கண் தொடப்பின்னா
கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் போட்டுடு.
எல்லாம்
அதுக்கெல்லாம் அளவு இல்லையா? ஆ, இதுக்கெல்லாம் அளவு இல்லை, அதெல்லாம் கிடையாது.
அளவுன்னா இல்லை, நாம போகிறது தான்.
நம்ம போடுறது தான்.
அச்சோ போடு, இதா இருக்கு பாரு.
எது எது இது சைடில் ஒரு சாக்கு போடு, சைடில் போடு.
அது இல்லை, அது இல்லை, இருக்கு பாரு. விழுதா?
மாவு கீழே கொட்டும். சொல்ல எப்பயுமே ரெண்டு பக்கம் ரெண்டு சாக்கு போடு. இதுக்கு அளவுலாம் கிடையாது. அந்த இதெல்லாம் எள்ளு ஓமம்லாம் ரொம்ப கையளவு தானே.
போட்டியா போடலையாம்மா?
போட்டாச்சு சொல்கிறேன்.
போட்டுனே
ஓமம் எல்லாம் போட்டியா?
போட்டுனே.
எனக்கு கொஞ்சம் மீதி இருக்கா?
அதான் எங்களுக்கு பாக்கெட்டு பிரித்து தான் போட்டேன்.
ஒரு பாக்கெட் இப்போதான் பெருசாக இருந்த பாக்கெட்.
ஏன் இதுல இருக்குல்ல?
அதில் போட்டேனே.
புடிமா புடிமா புடிமா. மூணு கப்பு ஊத்துனியா?
ஆ ஊற்றிட்டேன். ஐயோ
கீழே கொட்டிட்டியாம்மா?
ஆ எல்லாமா.
ஆயம்மா இனிமே அதை எடுத்துடுமா. எடுத்துட்டு விசிமாட்டேஜ் வலிச்சு வலிச்சு விடு. இந்த பக்கமாக தான் எடுத்து எடுத்து விடணும். டக்குன்னு எடுமா. என்ன பண்றா?
ஏ ஒன்ன மாரியா செய்வாங்க.
என்ன பண்ற? அதெல்லாம் கையால எடுக்காண்டான். இன்னும் பலபடி பலபடி ஒட்டதான் செய்யணும். இப்படி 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 எடுக்கணும். இன்னும் ஓடவே ஓடாது. இப்படி ஃபுல்லா ஓட்டிக்கிட்டே இருக்க வேண்டியதான். மா ஓட்டுறேன் மா ஓட்டுறேன்னு அப்பவே ஓடியே முடிஞ்சுக்கணும்.